அப்படி இருக்க எல்லாரும் பேசுறதை சந்தோஷமாக கொண்டாடி கொண்டு இருக்க எங்களுக்கு வந்து சரியான மாதிரிக்கு ஒரு கவலை. ரைட்.
குளுக்கோஸ் என்ன விட்டு இருந்த அக்கா எல்லாம் திரும்ப ஆவி பிடிச்சி வந்து அது கொஞ்சம்.
ம் ரைட். அப்புறம் நிற்காது, அப்படி எரிஞ்ச கொண்டே இருக்கு. இப்போ பாருங்க டீச்சர். அனைவருக்கும் வணக்கம். நான் வசந்த், நீங்கள் Angel.
Angel.
Okay, இன்றைய தினம் எங்கே நிற்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டை எங்கே நிற்கிறேன்?
Big.
வீட்டை எங்கே நிற்கிறேன்?
Mm.
ஓ, எங்களுடைய சமையல் அறைக்கு வந்து நிற்கிறோம். என்னடா நானும் ஏஞ்சலும் நிற்கிறோம்ன்ற மாதிரி யோசிப்பீங்க. நேற்றைய தினம் வீடியோ பார்த்துருப்பீங்க தானே? ஸோ பார்க்காதவங்களுக்காக மறுபடியும் நான் சொல்கிறேன். நேற்றைய தினம் வருஷத்தின் துவக்க நாளே வந்து அணுவுக்கு வந்து சரியான முறைக்கு ஒரு காய்ச்சல், நிறைய நிறைய கற்பனை எல்லாம் பண்ணி வச்சிருந்து நேற்றைய தினம் அணுவுக்கு காய்ச்சலால் எதுவுமே வந்து எங்களுடைய நேற்றைய நாள் வாழ்க்கையில் சந்தோஷமாக அமையலை. எல்லாமே வந்து ஒரு டல்லாகவும் ஒரு என்ன சோகத்தன்மையாகவும் தான் இருந்துச்சு. என்னென்னு சொன்னால் அணு வருஷத்துக்கு முதல் நாள் இரவுல இருந்து வருஷம் முடிஞ்சு அடுத்த நாள் துவங்கும் வரைக்கும் எந்த ஒரு சாப்பாடுமே இல்லை. ஒரே ஒரு ஆட்டுக்கால் மட்டும் ஒரு சொட்டு சாப்பிட்ட நிலைமையெல்லாம் இருந்தவா. அப்படி இருக்க எல்லாரும் வருஷத்தை சந்தோஷமாக கொண்டாடி கொண்டு இருக்க எங்களுக்கு வந்து சரியான மாதிரிக்கு ஒரு கவலை, மற்றது வடிவாக கொண்டாட முடியாத சூழ்நிலையாகவும் போயிட்டேன் நான். என்ன ஏஞ்சல்? ஓகே, இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அணுவுக்கு வந்து அந்த காய்ச்சல் விடையில. நான் நேற்றைய தினமே சொல்லியிருந்தேன், காய்ச்சல் வந்து நோமலான காய்ச்சல் மாதிரி இல்லை, சரியான ஒரு காய்ச்சலாக இருக்குது. இப்படி காய்ச்சல் ஒரு நாளுமே அணுவுக்கு வந்ததில்லைன்ற மாதிரிக்கு சொல்லியிருந்தான். அணுவுக்கு மட்டும் இல்லை, இப்போ எனக்கு கூட காய்ச்சல் குணமாக தான் இருக்குது. நான் கூட இங்கே பார்த்தா தெரியும், விக்ஸ் பூசி போட்டு தான் நிற்கிறேன். விக்ஸ் பூசினான் ஒரு சொடி பனடோல் போட்டுனான், இன்னுமே வந்து அது குறையவே இல்லை. அப்போ அணுவிட்ட சொன்னேன், தலை அடிக்குது, பனடோல் போட்டு நிற்கல, விக்ஸ் பூசி நிற்கலன்னு சொல்ல அணு சொல்லிச்சு, தனக்கும் அப்படி தான் செய்துச்சாம், அப்போ உங்களுக்கும் இந்த மாதிரி தான் காய்ச்சல் வர போகும்னு சொல்லி என்னை பயப்படுத்திச்சு. அப்போ எனக்கும் இப்போ ஒரு காய்ச்சல் குணமாக தான் இருக்குது. அணுவும் வந்து உள்ளுக்கு அப்படியே படுத்த படுக்கையெல்லாம் இருக்குது, காய்ச்சல் சரியாக இல்லாமல் இருக்குது, சத்தியும் தானே படுத்த படுக்கையெல்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லை, நேற்று என்ன நாங்கள் வீடியோ வருஷ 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 பண்ணாது அப்படியான ஒரு வீடியோ போட்டதுக்கு உண்மையிலேயே எங்களுக்கு மனசுக்கு ஒரு கசப்பாக தான் இருந்தது. என்னடா வருஷ துவக்கத்திலே இப்படியான ஒரு வீடியோ பதிவு செய்கிறோம்னு சொல்லி. இருந்தாலும் என்ன செய்யறது, எங்களுடைய வருஷ நாள் கட்டாயம் வீடியோ போடணுன்றதுக்காக அனு நான் ஏஞ்சல்ன்றது வந்து ஏஞ்சல் தம்பி குடும்பமாக தான் வீடியோ எப்பயுமே பதிவு செய்யணும்னு ஆசைப்படுவாங்க யாராக இருந்தாலும். அதே மாதிரிக்கு வருஷ வீடியோ வந்து குடும்பமாக போடணும்னு தான் ஆசைப்பட்டு வீடியோ எல்லாம் ஏலாட்டியும் கூட ஏலாட்டியும் கூட நாங்கள் துவக்கிட்டு வீடியோ எடுப்போம்னு சொல்லி போனாங்க. மல்லாவி அக்கா கிட்ட போய் சாப்பிடவே இல்லை. அப்படி ஒரு ஏழாம் வந்தபடியாக இங்கே வந்து படுத்துட்டு பிறகு ஒரு பின்னேற கையாக தான் குண்டு தோசை நான் விட்ட போனாங்க. போயிட்டு சரி அணுன்ற நிலவரத்தையும் ஒரு இன்றைக்கு இதுதான் இதுதான் எங்களுடைய நிலைமைன்றதை வீடியோ மூலம் எங்களுடைய உறவுகளுக்கு வெளிப்படுத்துவோம்னு சொல்லி போட்டு நேற்று தினம் அப்படியான ஒரு காணொலியை போட்டது. அதுக்கு கூட கொமெண்டில் யாரோ ஒரு நண்பனோ நண்பியோ தெரியல, அக்காவோ அண்ணாவோ தெரியல, கொமெண்ட் ஒன்று பதிவிட்டிருக்கிறோம். வாட்ஸ்அப்பில் பண்ணாது நல்ல ஆக்டிங்காக அணு வந்து வேறு லெவலாக நடிக்குது, வீடியோக்காக அணு என்னவும் செய்யும்ன்ற மாதிரி கூட போட்டிருந்தவங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், வாட்ஸ்அப்பில் பண்ணாது எல்லாருமே சந்தோஷமாக வீடியோ போடைக்க நாங்கள் மட்டுமே துக்கம் கவலையாக வீடியோ போடுவோம். அப்படி போட்டால் எங்களுக்கு வருஷம் முழுவதுமே வந்து ஒரு கவலையாக தான் இருக்குமென்ற மாதிரிக்கு எல்லாரும் சொல்லுவாங்க. அதையும் கடந்து நேற்றைய நாள் வந்து இப்படி தான் இருந்து நாங்கள் ரெண்டதுக்காக அந்த வீடியோ நாங்கள் பதிவு செய்தாங்க. அதில் வந்து ஒரு கொஞ்சமும் விளக்கம் இல்லாத யாரோ ஒருத்தன் தான் அப்படியான ஒரு கொமெண்ட்டை போட்டிருக்கீங்கன்னு சொல்லி எங்களுக்கு தெரியுது. இருந்தாலும் அந்த கொமெண்ட்டை பார்க்க வருஷ பண்ணாதே இந்த அப்படிலாம் இருக்கிறாங்க. வருஷ பண்ணாது எவ்வளோ எவ்வளோ நல்ல காரியங்கள் இருக்குது, நல்ல விஷயங்களை பேசலாம், நல்ல தியானிக்கலாம்னு சொல்லி எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அது எல்லாத்தையும் கடந்து எங்களை பார்க்குறன்றதை விட எங்களை பார்த்து இப்படியான ஒரு தவறான கருத்துக்களை பதிவிடுறதால நான் அவங்களுடைய வாழ்க்கை சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லி நினைக்க உண்மையிலேயே எங்களுக்கு அதே கவலையாக இருக்குது. நேற்றைய நாள் நாங்கள் எவ்வளோ கவலையாக இருந்தோமோ அதே மாதிரிக்கு அந்த கொமெண்ட்டை பார்க்க மறுபடியும் ஒரு கவலை வந்துச்சு. ஏன் எல்லாம் ஏ ஏஞ்சம்மா அம்மா அங்கே இப்போ ஓ அம்மா வந்து இப்போ நித்திர உள்ளுக வந்து காய்ச்சல்லானே இன்னுமே விடையில. அப்போ ரோயல்கிட்ட மருந்து எடுத்து நாங்கள் தானே இன்றைக்கும் ஃபுல்லாக போட்டுட்டு அப்படி விடையிலைன்னு சொன்னால் விடிய வாங்கோ ரத்தம் செக் பண்ணணும்னு சொல்லியிருந்தவங்க. நான் வந்து அணுவை கேட்டேன், அப்படி இந்த வாங்க மந்தியைக்கு போகணும்னு சொல்லி கேட்க அணு வந்து பயப்படுதுன்னு சொன்னால் வார்டில் மறைச்சிருக்கணும்ண்டு மற்ற சின்ன ஆள் தானே உண்மையாக சரியாக கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கோம். நேற்றைய தினம் வருஷ நாள் அப்படியே குண்டு தோசை நான் உடனே இப்போ கொஞ்சம் முன்னாக தான் வீட்டை வந்தாங்க. ஏன்டா அணு வந்து சரியாமல் இயலாமல் இருக்குது. அப்போ அவங்களுடைய அக்கான்னு சொன்னால் கொஞ்சம் கவனிப்பாங்கன்னு சொல்லி நே இன்றைக்கு ஃபுல்லாக நின்று போட்டு இப்போ தான் வந்த நாங்கள். வந்து இப்போ அணு வந்து உள்ளுக்கு படுத்திருக்கா. இப்போ அணுவுக்கான செயல்பாடுகள் எல்லாத்தையுமே வந்து நாங்கள்லாம் செய்ய போகிறோம். வந்ததுக்கு ஒரு என்ன ஆற்றி கொடுப்போம், தேத்தண்ணி ஆற்றி கொடுக்க போகிறோம். ஏன் தேத்தண்ணி ஆற்றுவீங்களோ? ஏ நீங்கள் பொம்பளை பிள்ளை தானே,
தெரி தெரியா தெரியா
அப்பாவுக்கு தெரியுமோ? என்னட்டு தெரியுமா அப்பாவுக்கு?
அப்ப பெரிய
அப்பா பெரியார். உண்மைக்குமே வந்து எனக்குமே வந்து இந்த அனுபவங்கள் ஒன்றுமே இல்லை. இப்போ எல்லாமே வந்து புதுசாக இருக்குது. ஏஞ்சமாக வளர்ந்தவாதானே இப்போ ஓரளவு ஏஞ்சமாக வச்சிருக்கேக்க காய்ச்சல் வந்தால் தெரியாது. இப்போ தம்பியும் இருக்கிற முறைக்கு ரெண்டு கா அணுவு காய்ச்சல்னு ரெண்டு பேரையும் பார்க்குறது சரியான ஒரு கஷ்டமாக தான் இருக்குது. இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம் அம்மாவுக்கு?
தேத்தண்ணி ஒன்று ஆற்றி கொடுக்க போகிறோம். எனக்கு ஆற்றவே தெரியாது. அன்றைக்கும் ஒரு நாள் ஆற்றி கொடுத்துருந்தேன். இடக்கிடத்தான் ஆற்றி ஆற்றி கொடுக்குறது. இப்போ தொடர்ச்சியாக ஆற்றி கொடுக்குறேன்னு சொன்னால் தெரியும், இடக்கிட ஆற்றி கொடுக்குறபடியா தெரியாதானே. இப்போ நாங்கள் வந்து தேத்தண்ணி ஆற்ற போகிறோம். என்னென்ன எங்கெங்கே வச்சிருக்கான்னு கூட தெரியாது. முதல்ல வந்து நாங்கள் தேத்தண்ணிக்கு சுடுதண்ணியை வைப்போமே. ஏஞ்சம்மா? ரைட், ஹீட்டரில் வந்து சுடுதண்ணியை இப்போ தான் வந்து தம்பிக்கும் பிஸ்கெட் எல்லாம் குழச்சி தீட்டிட்டு என்னம்மா
ஓ.
அப்போ எங்கள் அப்பாவுக்கு உதவி செய்தரலாம் தானே? ஆ, அப்பாவுக்கு
என்ன?
என்ன உதவி செய்தரவியல்? அணுவுக்கு வந்து மாத்திரை தண்ணி வேண்டாமா, ஒரு பிளேட் ஒன்று வச்சு தரட்டாம்.
அப்ப நான் போறேன்.
ஆ, கரண்ட் தேவைக்கூடாது. ம், இதை போடுங்க. ரைட், அப்போ நாங்கள் அணுவுக்கு முதல்ல வந்து பிளேண்டி ஒன்றை வச்சுக்கொண்டு மற்றது எங்களோட வீட்டை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் விருந்தாளிகள் வந்து நிறைய பேர் இருக்கணும். அப்போ அவை எல்லாரையும் கூடுதலாக எல்லாருமே என்ன செய்யணும், விருந்தாளி வீட்டை வந்தால் வரவேற்பினோம். இவையை வந்து நாங்கள் கலைக்க போகிறோம். அதுக்கான ஏற்பாடுகளும் அங்கே நட நடக்க போகுது. நான் தான் செய்வேன், வேறு யார் செய்கிறது? அந்த ஏற்பாடுகளும் இருக்குது. அப்படி இந்த சுடுதண்ணி கொதிச்சா பிறகு இதையும் ஆற்றி கொண்டு அப்படி நாங்கள் அணுவையும் இருக்கா உள்ளுக்க போய் பார்ப்போமே. நேஞ்சம்மா அம்மாவை போய்
ம், தீட்டா.
தேத்தாவோட போய் பார்ப்போமே.
ம்.
ஓகே, அப்போ நீங்களும் வெயிட் பண்ணி பாருங்கள் அணுவை எப்படி இருக்குன்னு சொல்லியா. ஓகே, இப்போ சுடுதண்ணி வந்து நல்லா வடிவாக கொதிச்சிட்டு தேயிலை போத்தலுக்கு போடையில் போல இப்படியே கிடக்காண்டி வேண்டினபடியே. மற்றது என்ன ஏஞ்சம்மா வேணும்? தேத்தண்ணி அதற்கு என்ன வேணும் பாரு?
ம். ம், சி.
சீனி. ரைட், சீனி இதுக்கே வச்சிருக்கேன்.
அ.
ரைட், இப்போ வந்து சீனி இருக்கா? ஓகே, மற்றது தேயிலையை முதல்ல போடுவோம். என்னம்மா
ம்.
வேறு காணும் காணுமே.
அ. அ.
ரைட், தேயிலையை முதல்ல போடுவோம்.
சி.
இல்லை இல்லை, பிறகு சுடுதண்ணி விடுவோம். சுடுதண்ணி வந்து நல்லா வடிவாக கொதிச்சிட்டு எஞ்சுமாக்கு தான் தேத்தா.
இல்ல.
ரைட், இவ்வளோ பிளேண்டியும் காணும்.
சி.
மாத்தே தண்ணி ஆள் வேண்டாமா?
சி.
பொறுங்குவா. என்னம்மா சாயம் கூட்டிட்டு வருவாள்.
அவன் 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 கொஞ்சம்
ஐயோ சாயம் கூடின மாதிரி தாங்க. இது கொஞ்சம் விடுவோம். என்ன வந்துச்சு? ரைட், உங்களுக்கு முன்ன பின்ன தேதண்ணி ஆத்தின அனுபவம் குறைவு தானே? ரைட், இப்போ ஓகே இருக்கு. என்னங்கம்மா இல்லை தாத்திட்டு ரைட், இவ்வளோ அதே தண்ணியும் வேண்டாம், ஊற்றுவோம்.
அஜின் அஜின்
அம்மாவுக்கு மட்டும் காணும். என்ன இது சீனி,
அஜின் ம்
சீனி அம்மாவுக்கு கூடினா வயிற்ற பிரட்டு மாட்டது. இல்லை தாத்தோணும் அம்மா பிள்ளாத்தி விதைத்தா
ம் அ
டீ ஆத்துறது பார்க்க பகவதி படம் ஞாபகம் தான் வருது எனக்கு. ரைட், இனி ஆச்சுனா சூடு இறங்கிடும். என்னம்மா
ம்
வடி எடுத்துட்டு வாங்க ஆகும். அங்கே மூளைக்கு அப்பா கழுவி வச்சுக்கிறது.
அப்ப இல்ல
இது இல்லை, இது இல்லை, பெருசாக எடுத்துட்டு வா. இங்கே இதுதான் நம்ம வடி. அதுக்கு இது ஐயோ எல்லாம் ஊற்றுப்படுது. ரைட், காணுமேம்மா.
ம்
ஓகே, அப்போ நாங்களே நீ அணுவிட்ட கொண்டே கொடுப்போம். ஓகே, இப்போ வந்து பாருங்கள் அணு வந்து என்ன மாதிரி இருக்கிறான்னு சொல்லி. இதுதான் வந்து அணுவுடைய இன்றைய நாள் நிலைமை. மற்றது வந்து வீடியோ வந்து ஸ்டாண்ட் பண்ணி தானே அவள்கிட்ட வந்தது. அதான் வந்து இங்கே நின்று கதைக்கிறேன். நான் இந்தாங்க ஏஞ்சுமா நீங்கள் கொடுக்க போகிறீங்க அம்மாவுக்கு?
ம் இல்ல ம்
சொல்லுங்க என்ன என்ன காய்ச்சல் என்ன மாதிரி இருக்கு? சுடுதான். ம்
பிள்ளைஞ்சியோ
நீங்கள் பிள்ளைங்க தானே கேட்டு நீங்கள்
ம் எப்படிங்க
சுடுது. ஏஞ்சுமா தொட்டு பாரும்மா, காய்ச்சல் காயுது
ம் அ
காயுது எப்படி இருக்குன்னு குடிச்சிட்டு சொல்லுங்க. இதோட காய்ச்சல் எல்லாம் பறக்குது. என்ன
இனிப்பு கூட்டிட்டு
இனிப்பு குடிட்டோ சுடுதண்ணி விட்டு
என்ன
கொஞ்சம் விட்டு வந்தாங்க சுடுதண்ணி.
வேணாம் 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 காணும்.
ஆ ஏற்கனவே சத்தி எழுதுன நீங்கள் தாங்க ஒரு சொட்டு விட்டு விடலாம் சுடு தண்ணி.
ம்
அப்புறம் நீங்கள் இந்த குடிச்சு போட்டு
இனிப்பு கூட்டிட்டு நீ சொல்லியிருக்கலாமா? ம்
ம் ஆமாம், வீடியோ அனுப்புங்க. ம்
அப்பாங்க
அப்போ இது
மற்றது வந்து நான் குடிச்சு பார்க்கல தானே.
இனிப்பு கணக்கு எனக்கு வைத்தப்படுற அரியா இனிப்பு இல்லாதையும் பரவாயில்ல.
இல்லை, இப்போ கொஞ்சம் கூடிட்டு போலாம் கிடக்கு. இப்போ குடிச்சு பாருங்க என்ன சொல்லுதுன்னு.
ம் அது ஓகே.
மற்றது வந்து வீட்டில் நாங்கள் மட்டும்தான் இருக்கிறது. அப்போ தலைவிக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னால் மிச்ச சிப்பாயில் எல்லாம் சிதறின மாதிரி தான். மற்றது வந்து என்னதான் இருந்தாலும் பொம்பளை மாதிரி வீட்டு வேலையோ சரி பிள்ளைகளை பார்க்குறதோ சரி ஆம்பளையால் செய்ய முடியாதுன்றதான் என்னுடைய கருத்து. மற்றது வந்து நான் எல்லா ஆம்பளையிலையும் சொல்லையில உண்மையாக என்னால் செய்ய முடியாதான் இருக்குது. அதால் நேற்று நேற்று அப்படியே வருஷத்துக்கு போனாங்க, அப்படியே குண்டு தோசை என்ன விடன்னுட்டு இப்போ தான் வந்து நாங்கள் ஒரு அஞ்சரை அஞ்சு பேரும் இருக்குமே நினைப்போம்.
ம்
அஞ்சரை போல் வந்து அப்படியே அணு வந்து ரூமுக்கு வந்துட்டு இதில் கொஞ்ச நேரம் கொண்ட வளர்த்திட்டு ஆளுக்கு பிஸ்கெட்டை கரைச்சி தீத்தி போட்டு ஏனையை கொண்டே போட்டு ஆளை நித்திரையாக்கி போட்டு திரும்ப வாக்கு பிள்ளையாதி சொல்லவே மூச்சு வாங்குது. ஏஞ்சி அவனை தம்பியை நித்திரையாக்குறது பெரிய பாடு தானே நெஞ்சுமா.
ம்
இனி வந்து நாங்கள் இனி இரவு சாப்பாட்டுக்கு இனி நாங்கள் கடைக்கு போகணும். வா எனக்கு வேண்டாமாம், கொஞ்சத்தால ரஸ்க் இருக்கு, அப்போ ரஸ்க்கு சாப்பிட்றோம். இப்போ நானும் மேஞ்சலும் கடைக்கு போகணுமே நம்ம சாப்பாடு கட்டுறதுக்கு நீ கடைக்கு போகணும்.
ம்
இப்போ என்ன மாதிரி என்ன காய்ச்சல் இந்த அனுபவத்தை பற்றி என்ன சொல்ல வாரியல்?
ஆச்சா
நேற்றைய விட கொஞ்சம் குறைவு போலேங்க.
இன்றைக்கு கொஞ்சம் சும்மா இருக்கு. இன்றைக்கு உண்மையாக குண்டு தோசை என்ன அவட்ட ரெண்டு அக்கா எல்லாம் திரும்ப மாவி பிடிச்சி தண்டினது கொஞ்சம் நல்லா இருக்கு.
ஓ குளிர் ம் நல்லா இருந்தது.
ம் அக்கா பிடிச்சி விட்டு நீங்கள் பட்டம் கட்ட பண்ணுங்க.
ஆவி எப்போ பிடிச்ச நீ? ஆ அப்போ பிடிச்ச நீ?
அப்போ ம் மெந்தோல் போட்டு.
ஆ எனக்கு தலையடிக்கிற மாதிரி இருக்கு. எனக்கு தலையடி
ஆ இந்த காய்ச்சல் எல்லாருக்கும் வரும்.
எல்லாருக்கும் வருமோ? கடவுளை அப்படி வாயால் சொல்லாதீங்க.
இல்லை அப்படி இல்லை, அக்காவுக்கு அக்காவுக்கு வந்த காய்ச்சல் ஒரு சுமனுக்கு மேலாதான்.
என்ன சொல்றீர்கள்?
ஆ
அது நார்மல் காய்ச்சல் வந்தால் பரவாயில்லை, இது கடும் காய்ச்சலாக கிடக்கு. காய்ச்சல் வந்தது அணு நினைச்சு தான்
உம்மா இந்த காய்ச்சல் ஆகும் மோசம்.
விடி என்றைக்கு விடி எலும்பேக்கான்னு நினைச்சான் தான் சாக போறணுண்டு.
ஓ எனக்கு இன்றைய காலை முடிய குண்டு தோசை என்ன விட்டு ஒழும்பி வழியால் வாரணும். அப்படியே தலையை சுற்றி ஏதோ செய்ய அவளுக்கு டப்புண்டு சோஃபாவில் கிடந்துட்டு கிடக்க பின்னுக்கு வயிற்றுப்பட்டி சத்தி வேற போயிட்டேன். வேற நேரம் சென்றுட்டு பெரிய நான் பின்னுக்கு தேடி வந்துட்டு எங்கே காணையிலையே அந்த நினைச்சி தலையை சுற்றி நான் சொன்னேன் மயங்கி விழுந்துட்டேன் நேற்று வந்தது.
ம்
அப்படி இந்த முறை ஆக மோசம். அதே முறை அந்த குளிசை ஒன்று தந்தைக்கணும். அந்த குளிசை தான் நாக ஆக்களை போட்டு விரட்டிக்கிறது. அந்த குளிசை வந்து ஒரு குளிசை அது வந்து கொஞ்ச நேரம் வடியால் எடுத்து வச்சுருந்தா அந்த குளிசை ரெண்டு வாதியாக உடையும்
அதுதான் வெடிக்கும். அதான் நினைக்கிறேன் அது அந்த என்ன சொல்கிறது பவர் கூடின குளிசை மற்ற அந்த கிருமி காய்ச்சல் என்று சொல்லி தான் அந்த குளிசை கொடுக்குறது.
அது கொஞ்சம் பவர் கூடினா குளிச்ச இன்ஃபெக்ஷன்.
ரோயல்கிட்ட போனாலே அந்த குளிசை தான் தருவார். ஆனால் கூடுதலாக அந்த குளிசை போட்டோன்னே எல்லாருக்குமே வந்து நிற்கிறது.
ஆனால்
இது வந்து ஒரு வித்தியாசமான காய்ச்சல் தானே, அதெல்லாம் நமக்கு வந்து அந்த குளிசை போட்டு நிற்கல. மற்றது வந்து அந்த குளிசை போடுறேன்னு சொன்னால் கட்டாயம் நல்லா தண்ணி குடிக்கணும். நல்லா தண்ணி குடித்தாதான் நாக்கில் வாட்டாதன்ற மாதிரி சொல்கிறவையில். இப்போ தண்ணி குடிக்கிற சரியான குறை. காய்ச்சல் வந்ததுக்கே இன்னும் தண்ணி குடித்ததையே நான் பார்க்கல.
காய்ச்சல்லாம் குடிக்கல,
செவிலடி நேற்று ஒன்று இன்றைக்கு கொண்டு குடித்தது மட்டும்தான் தெரியும். என்ன தண்ணி குடிக்கவே இல்லை.
தண்ணி குடிக்கவே இல்லை காய்ச்சல் வந்தது.
அதால் அந்த குளிசையை விட்டுட்டு இப்போ பேனடோல்லாம் போட்டு கொண்டிருக்கிறா. பேனடோல் கூட தான் அந்த குறைதான், அந்த குளிசையை குறையில்லை என்ன மாதிரி சொன்னபடியாக அந்த குளிசையை நிப்பாட்டிட்டு இப்போ பேனடோல் போட்டு கொண்டிருக்கிறா. இப்போ கொஞ்சம் மதியத்துக்கு பிறகு ஓகேண்ணே. நாளைக்கு அந்த மெண்டோல் எல்லாம் போட்டு ஆவியெல்லாம் பிடிச்சதுக்கு பிறகு இப்போ கொஞ்சம் ஓகே. தச்சு தவிர இன்றைக்கு இரவும் காய்ச்சல் விடலைன்னு சொன்னால் நாளைக்கு விடிய மந்திகைக்கு கொண்டு போகிற முடியெல்லாம் இருக்கிறேன்.
மந்தியே போயிடல.
மந்திகைக்கு தான் போகணும். எங்கே தான் தெரிஞ்சாலும் கடைசி கட்டம்
இல்லை மந்தியே போகிற பிரச்சனை இல்லை. அப்புறம் வார்டில் முடிச்சு விட்டா தம்பி சரியில்லைப்பா.
தம்பியே தான் உங்கள்கிட்ட தருவாங்க, தம்பியை தனியாக விட மாட்டாங்க.
அப்போ நானுமே எல்லாமே தம்பி ஏன் பார்க்கண்டா சும்மா வாம இல்லை மற்றது அது உங்கள் ஹாஸ்பிட்டலில் வந்து
அதுக்காக ப்ரைவேட் ப்ரைவேட்டாக போய் மருந்துகள் போடுறது நீங்கள் கூடாது இல்லை. ஏன்டா சின்ன பிள்ளைங்க நீங்கள் பால் கொடுக்குறதாம், மருந்துகள் கண்ட பாட்டு போடக்கூடாதுன்ற மாதிரி தான் சொல்கிறீங்க.
அது
அதால நேற்று நம்ம கொமெண்டில் வந்து இருந்துச்சு, நீங்கள் பால் கொடுக்குற அம்மா இல்லோ இங்கிலீஷ் வைத்தியத்தை விட்டுட்டு இது நாட்டு வைத்தியமாக பாருங்க, ஏன்டா பிள்ளைக்கு பால் கொடுக்குறேன்னு சொல்லி.
உண்மைதானோ அந்த உண்மையா இந்த குளிசையிலெல்லாம் கண்டபடி போடக்கூடாது, குழந்தைக்கு கூடாதுன்றது உண்மைதானோ.
அப்போ நீங்கள் ஒரு புத்துணர்ச்சியாக சொல்லுங்க. அப்போ இன்றையோட எனக்கு காய்ச்சல் எல்லாம் முடிஞ்சு நாளைய தினம் வளமை போல்.
என்னை பொறுத்த ரெண்டு வாரம் சரி என்ன நினைக்கிறேன்.
யார் சரியண்டு?
காய்ச்சல் சரி, ஆனால் இந்த முறை காய்ச்சல் நான் செத்து போடுவேன் நினைச்சது.
ஆ காய்ச்சல் சரியண்டோ. ஓ உண்மையாக நாங்களும் பயந்துட்டோம். பயந்தபடியாக தான் நேற்று இங்கே நாங்கள் வரையில அங்கேயே நின்றுட்டோம். என்ன
உண்மைதானோ. இப்போ அம்மா கால் பண்ணி என் வீட்டை வந்து நிற்க சொல்லி கேட்டவா, நான் போவே இல்லை.
ஆ
ஏழு மணி சொன்னேன்.
இருந்தாலும் அணுவுக்கு வந்து என்னில் கொஞ்சம் இதுதான் சார். யாராக இருந்தாலும் வசந்த் கொஞ்சம் நல்லா பார்க்கணும்னு நினைக்கிறது தெரியல.
ம் உண்மைதான்.
அப்படியே
அதே மாதிரி என்ன எங்கள் அம்மாவும் பாவம் எல்லாம் விட்டுட்டு அம்மா என் அம்மாவும் பயப்பட்டாக்கான காரணம் நல்லா கா இன்றைக்கும் சரி அவள் நேற்றே சொல்லிட்டு தான் போனோம். அக்கா விட்டு என்ன போவேன் பண்ணிட்டு தான் போனது. அது மாதிரி இன்றைக்கும் கால் பண்ணி கேட்டேன் முதல்ல சொல்லி பா
ம் சரி. அப்போ நீங்கள் படுங்க. நாங்களும் வந்து அடுத்த கட்டமாக வந்து விருந்தாளிகளுக்கு கொஞ்சம் கவனிக்க வேண்டியிருக்கு, அதையும் வந்து கவனிப்போம். வாங்க நீங்கள் பாருங்க.
இந்த ஒன்று
எங்க வா. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் புகை போடுறதுக்கான ஆயுதம் வந்து ரெடி ஆகிட்டு. ஸோ இந்த புகை ஏன் திருப்பி சத்தம் கட்டுது?
இல்லை.
ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் புகை போடுறதுக்காக ரெடி ஆகிட்டோம். ஸோ விருந்தாளிகள் என்று சொன்னது நுழம்புகளை தான். நுழம்புகள்லாம் அப்படி எங்களை விட்ட ஒரு ஆறரையிலேருந்து ஒரு எட்டு மணிக்கான ஏழரை எட்டு மணிக்கான நுழம்புன்னா அப்படி மொஜ்ஜு நுழம்பு வரும். அப்போ நான் வந்து வேலைக்கே புகை போட்டு விடுறது என்று சொன்னால் சின்னாக்கள் இருக்கிறதான நுழம்பு கடித்தா உங்களுக்கு தெரியும், டெங்கு மலேரியான்னு சொல்லி காய்ச்சல்கள் கூட வந்து கொண்டே இருக்கும். அதால் வந்து நான் புகை போட்டு ஒரு ஆறு ஏழு மணி என்றோடனே நான் புகை போட்டு விட்டுருவேன். புகை போட்டால் சத்தியமாக ஒரு நுழம்பு கூட இருக்காது, எல்லாமே ஓடிடும். புகை போடுறேன்னு சொன்னால் அந்த வேப்பமிலை தான் கொண்டு வந்து போடுறவே. வேப்பமிலை இல்லாத பட்சத்தில் நான் வந்து தூசி இதை வந்து ஒரு இடத்துல போய் அள்ளி கொண்டு வந்து தூசி தான் போடுவோம்னு சொல்லி தூசி போட்டிருக்கேன். தூசி போட்டால் நல்லா புகைக்கும். ஆனால் அந்த வேப்பமிலை என்று சொன்னால் அந்த மருத்துவ குணம் இல்லாமல் இருக்குன்னு சொல்கிறவே என்ன செய்யறது, பக்கத்தில் வேப்பமிலை இல்லாதபடியாக தூசை போட்டு விட்டால் நிறைய நேரம் புகைக்கும், நுழம்பு ஒன்றுமே இருக்காது, எல்லாமே ஓடிடும். என்னஞ்சுமா கொளுத்துவோமே, எதில் வச்சு கொளுத்துவோம்?
வெரி
வெளியில் வச்சுட்டு எதில் வச்சு கொளுத்துவோம். நீங்களுமே இல்லைங்க என்ன இதை வச்சு கொளுத்திட்டு அதில் தூக்கி வச்சு விடுவோம். இப்போ நெருப்பட்டி நெருப்பட்டி இல்லையே. ம் நெருப்பட்டி இல்லை. அப்போ நான் கேஷை போயிருக்கா போட்டு எடுத்துகிட்டு வரட்டேன். ஆ நீங்கள் இல்லைங்க என்ன அதில் அப்படியே வெயிட் பண்ணி நில்லுங்க வரலாமா? ஏன் வந்து ரைட், கேஸை போட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு.
அப்படியே வேலையும் போகணும்.
எவ்வளோ டைரி மாமா?
வேற நாட்டு வேற நாட்டு ஆயிட்டு
ஆ வேறு நோட்டி ஆகிட்டோ?
எழுதி விட்டு
சும்மா நல்லா போக வருதா? சரிங்கம்மா,
இந்த வேலை போகணும்.
இந்த ஒரு போடுவோமோ?
இல்லை, அந்த அந்த இந்த
சுற்றுரும் குழந்தைக்கு. நுழம்புன்னு சொன்னால் அப்படி நுழம்பு வீட்டை வீட்டை என்னென்ன இப்போ கூடுதலாக பொதுவாகவே எல்லா இடமே வந்து ஒரு டைமுக்கு நுழம்பு தான் தாங்கிறான் நுழம்பு.
பொலியுது.
புரியுதோ? கொஞ்ச நேரம் மறுபடியும் எரிஞ்சுன்னா புகைக்க முடியும். புகைச்சிச்சுன்னு சொன்னால் ரைட், புகை நிற்காது, அப்படி எரிஞ்ச கொண்டே இருக்கு. இப்போ பாருங்க, தீச்சட்டி ஞாபகம் வருது இல்லை? எங்க வேணா கோயிலில் பார்த்தோம் தீச்சட்டி கொஞ்சம் நல்லாவே நல்லா புகை வருது.
நல்ல பூவா வருது.
இந்த நெருப்பு தணல் எரியிற நின்றா தான் நல்ல புகை வரும்.
H
சட்டி சூடாக போதும். இந்த எரியுது எப்படி?
அப்ப பேக்கிங் போடுங்க. இந்த இது இது
என்னம்மா? ஆ, இனி போட வேண்டாம், இனி காணுமே, இனி போய்க்கட்டும். ரைட், இனி போய்க்க போதா?
அது இதையும் போடு.
ரைட், வேப்பமில போட்டால் நல்ல மண்டு சொல்கிறேன், வேப்பமில இல்லை தான், என்ன செய்கிறது? ரைட், இனி ஒன்றும் வேண்டாம் கொஞ்சம் வேணா. இப்படியே தூக்கி அதில் வச்சு விட்டா ஒரு கொஞ்சத்துக்கு ஒரு ஒரு மணித்தியாலம் நல்லா பூவை போச்சுன்னு சொன்னால் ஒரு நுழம்பும் இருக்காது. இரவில் உடம்புற படுக்கை நுழம்பு இருக்காது, நல்ல இதாக இருக்கும். தேய்ச்சி போடா எங்கள் வீட்டில்
வேர்க்குது இருக்க நிக்க.
வேர்க்குதோ.
ஐயோ.
உண்மையிலே வந்து இந்த கேஷுவல் வர்றதுக்கு இந்த சோஸ் தான் வீட்டை பாவிக்கிறது இங்கே அம்மா விட்ட. ரைட், போய்க்க போகிறார். தெரியும் ஜே, இனி போய்க்குமே. ரைட், ஓகே. அப்படியே வந்து பார்த்தேன்னு சொன்னால் இனி வந்து அது சும்மா பைய பைய அப்படியே போச்சு கொண்டிருக்கும். அப்படியே ஒவ்வொரு ரூமாக தூக்கி கொண்டே அப்படியே காட்டினா எல்லா ரூமுமே போயிடும். இப்போ தூக்கி கொண்டு காட்டுற அளவுக்கு எதுவுமே இல்லை. வீடியோ எடுக்கிறதுக்கு ஸ்டாண்ட்லாம் நிற்கிது. அப்போ நாங்கள் இதோட இந்த வீடியோவை முடித்துக்கொண்டு அப்படியே எங்கே போகிறோம்? இனி ஏன் போகிறோம்?
கலை சாப்பாடு.
சாப்பாடு கட்டவோ? அப்போ நீங்கள் இந்த வீடியோ முடிச்சு விடுங்க பார்ப்போம்.
பாய்.
பாய் மட்டுமே சொல்கிறது.
என்ன?
நாங்கள் அப்போ இந்த வீடியோவை முடித்துக் கொள்கிறோம். ஏன்னா அப்படி சொல்கிறது இல்லை, என்னன்னு சொல்கிறது?
தமிழ்.
ஆ, தம்பி எழும்புறானா? ஓகே, அப்போ நாங்கள் இதோட இந்த வீடியோவை முடித்துக் கொள்கிறோம். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னும் ஒரு புது வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.
பாய்.